அத்த மகளே செப்பு சேலையே, உன்னை பார்த்த உண்மை ஆசைப்பட்ட என்னங்கோலையே. அத்த மகளே செப்பு சேலையே, உன்னை பார்த்த உண்மை ஆசைப்பட்ட என்னங்கோலையே. அமரத்து மாங்கோலந்து செவந்தது போல் உன்முகமும் ஜொலிக்கிறடி. மச்சான் நானும் காத்திருக்க மணிக்கணக்கா மனமும் வலிக்கிறடி. உன் கண்ணில் ஓர பார்வை நீயும் பார்க்காதடி, உள்ளுக்குள்ள சாவு தம்பி ஓமாமண்டி. என் அத்த மகளே என் செப்பு சேலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்ட என்னங்கோலையே. அத்தங்கார ஓரத்தில அத்தனை விட்டு உனக்காக காத்திருந்தே, ஆடி உனக்காக காத்திருந்தே. கம்மக்கார ஓரத்தில கண்மணிய நீ கட்டி நீ அணைச்சுக்கிட்டே, கட்டி நீ அணைச்சுக்கிட்டே. நினைச்சு பாரடி ஒரு நிமிஷம், உனக்கு புரியும் மாமன் பாசோ. நினைச்சு பாரடி ஒரு நிமிஷம், உனக்கு புரியும் மாமன் பாசோ. என் அத்த மகளே என் செப்பு சேலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்ட என்னங்கோலையே. பள்ளிக்கூடம் போகும்போது ஓரக்கண்ணில் பார்த்த இன்னும் நானும் மறக்கலையே, அடி இன்னும் நானும் மறக்கலையே. நெஞ்சுக்குள்ள கோவில் கட்டி மெத்த ஒரு பூஜை சாமிக்கும் தான் தெரியும் அடி, சாமிக்கும் தான் தெரியும் அடி. உறவு தடுக்குது ஒரு நிமிஷம், மாம நினப்பு பல வருஷம். உறவு தடுக்குது ஒரு நிமிஷம், மாம நினப்பு பல வருஷம். என் அத்த மகளே என் செப்பு சேலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்ட என்னங்கோலையே. மாமரத்து மாங்கொழுந்த செவந்தது போல் உன் முகமும் ஜொலிக்கிறடி. மச்சான் நானும் காத்திருக்க மணிக்கணக்கா என் மனமும் வலிக்கிறடி. உன் கண்ணில் ஓர பார்வை நீயும் பார்க்காதடி, உள்ளுக்குள்ள சாவுரண்டி ஓமா மண்டி என் அத்த மகளே என் செப்பு சேலையே உன்னை பார்த்ததும் ஆசைப்பட்டு என்னங்கோலையே. அத்த மகளே என் செப்பு சேலையே உன்னை பார்த்ததும் ஆசைப்பட்டு என்னங்கோலையே.
பூண்டு வெள்ளை பூண்டு வியாபாரம் தாங்க பார்த்தேன்.
அதுதான் வெள்ளப்பூடி வியாபாரம் பாக்குற. கைவிடு கைவிடு கைவிடு, அப்படிதான் இருக்கணும். ஆனா இன்னைக்கு வியாபாரம் வேண்டாம்.
கை கொடுக்குற சைஸே சரியில்லை.
ஏ இன்னைக்கு வியாபாரம் வேண்டாம்.
ஏன்
ஏன்னா வியாபாரம் பாக்குற அளவுக்கு இங்க ஆள்லாம் நிறைய கிடக்குது.
என்னங்க அப்படி சொல்லிட்டீங்க?
ஆமா, ஏற்கனவே ஒரு இளநீ வியாபாரம் பார்த்துட்டு உள்ள ஒண்ணு படுத்து கிடக்குது.
ஆ
அடுத்து ஒண்ணு எலுமிச்சம்பழம் ரெடியா இருக்கு வியாபாரம் பாக்குறதுக்கு. நீ இன்னைக்கு வியாபாரம் வேண்டாம்.
வியாபாரம் எனக்கு வேணாங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை.
அதுக்கு பதிலா ஏமா என்னடா
எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை, வியாபாரம் பார்க்கும்போது இந்த ஷூட்டிங் எடுக்கலாம் வருவாங்க.
ஆ
ஆனாலும் இந்த கேமரா பார்த்தா நான் இப்படி நின்றுக்கிறது இப்படி நின்றுக்கிறேன்.
ராணி
அடுத்த தீப்பெல்லாம் ஜட்டியோடையும் பாடியோடையும் வரலாம்னு இருக்கேன்.
அதோட வந்துடாத, தீ புடிச்சு எரிஞ்சிரும் கொட்டை ஊரா.
ஆமா, ஆ எனக்கு படத்துல நடிக்கணும்னு ரொம்ப நாளா எனக்கு ஒரு ஆசை.
இதுல நீ கவலையே படாத.
ம்
இன்னைக்கு தான் சரியான நேரத்துக்கு சரியான நேரத்துக்கு வந்திருக்க.
என்னங்க சொல்றீங்க?
கேமரா ரெடி சக்கரவர்த்தி பாத்துக்க இல்ல ரெடியா இருக்காரு.
ஆ பாத்திருக்கேன் பாத்திருக்கேன். ஆ
ஏற்கனவே பத்து படம் எடுத்திருக்காரு.
என்ன படம்?
மூணு மாசம் ஜெயில இருந்திருக்காரு.
பத்து படம் எடுத்த நிலையா?
அம்மா கற்பழிப்பு படம் ரெண்டு எடுத்திருக்காரு. அதோட உள்ள தள்ளிட்டாங்க கொண்டு போய்.
ஏங்க அந்த படம் நல்லா ஓடுச்சா?
ஓடிச்சு. ஆனா ஒரு வயலும் பார்க்கல, வெறும் ஆம்பளை பிள்ளை கர்ப்பகாட்டுல உட்காந்து பார்த்துட்டு இருக்கேன். படம் அப்படி படம், தரமான படம்.
திறமையான படம்.
ஆனா நமக்கு அந்த பழக்கம் கிடையாது. ஆனா நீ இன்னைக்கு தெய்வத்தை நல்லா கும்பிட்டுக்க.
ஏன் கற்பழிப்பு சீன் நடத்த போறீங்க?
ஏய் அது கிடையாதுமா, ஏமா அந்த இடத்துக்கு போற?
ஆ சரிங்க.
இன்னைக்கு சரியான டைரக்டர் நான் என் கையில நீ மாட்டிருக்க. ஆமா பெரியாருமா,
பெரிய ஆளுன்னா நீங்க யாருங்க?
என்னடா அப்படி சாதாரணமா கேக்குற? ஏ தமிழ் சினிமா, ஐயா தமிழ் சினிமாவை திரும்ப பார்க்க வச்சுக்கிட்டு இருக்கேன், திரும்பி பார்க்க வச்சுக்கிட்டு இருக்கேன்.
நீ யாருயா? திரும்ப பார்க்க வச்சிருக்கீங்களா? ஓ அண்ணே, தமிழ் சினிமா சினிமாவே திரும்ப பார்க்க வச்சிருக்காங்கல்ல.
ஆனா ஏ இங்க பாரு, இப்ப சொன்னல மூணு மாசம் போறான் பாத்துக்கிட்டு இருக்கேன். அத அந்த வாரம் ரெடியா கேமரால ஓடிக்கிட்டு இருக்கு. சைஸா சத்தம் கேக்குது.
ஓ அப்பா, நீங்களும் எதுக்கு அந்த படத்தை பாத்துக்குங்க, அடிக்கடி மறந்துட்டே திரியுறீங்க எல்லாத்தையும்.
ஏமா அவர் உங்க அப்பாவா?
ம் அவர் எனக்கு அப்பா.
சூப்பர் பொருத்தம். அது ஏதான் ஒரு அப்பனுக்கு பிறந்த மாதிரியே தான் இருக்கிய.
ஏன் நான் அவர் மாதிரியே இருக்கனா? ஏ அப்ப ஒரு அப்பனுக்கு பிறக்காம இல்ல நீ கேக்குறியா?
இல்ல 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 அவர் உங்க அப்பாவா?
அவர் எனக்கு அப்பா வேணும்.
சரி, ஆனா உங்க அப்பாட்ட ஒரே ஒரு கண்டிஷன் மாத்திரம் சொல்றேன்.
என்ன கண்டிஷன்?
கோச்சுக்கிறாம எங்கேயும் அவரை கோயில் வாசல்ல போய் படுக்க சொல்லாதீங்க.
ஏன்
மண்டைய பார்க்க தேங்காய் உடைக்கிற கல்லாக்குன்னு இதுல ஓட்டு உடைச்சு போயிடுவாங்க இவருக்கு. சரி இருக்கட்டும். அதனால
ஆள் கொண்டு வாசிக்கிறாரே அவர் யாரு தெரியுமா?
அவர் யாரு?
எனக்கு தாய் மாமா.
அடாடா அடாடா, அவர் தானா
அவர் தான் எனக்கு நான் வயசுக்கு வந்தோன்னு குச்சி கட்டி உட்கார வச்சவரு.
குச்சியை கட்டிட்டாரா? அது சரி, அவர் உங்களுக்கு தாய் மாமே.
ஆஹ் அவர் தான் எனக்கு தாய். ஏன் சிரிச்சு உட்காந்துரு அந்தாலே சந்தேகமா கேட்கிறாப்லையா இல்லையா?
சொல்ல மாட்டார், சொல்ல மாட்டார்.
ஆமா, முறைச்சிக்கிட்டே உட்காந்துருந்தா சிரிச்சுக்கிட்டு கலகலன்னு இல்லையா?
அவரு மருமகன்.
உன்னை என்ன கற்பழிக்க சொன்னாங்க?
அதுக்கு தான் நான் இங்க இருங்க.
உங்களுக்கு சீ வருது, என்ன செய்யலாம்?
இல்ல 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 அதுக்கு ஏய் ராணி, அதுக்கு தான் நான் சொல்றது, எப்பவுமே வீட்டுல இருக்க பொண்டாட்டியில கூட்டிக்கிட்டு வராதேன்னு சொல்றது.
ஏமா நீங்க செஞ்சிட்டீங்க இல்ல என்னன்னு
எங்க அக்கா பணச்செல்வி வந்தோம்னா பொட்டிக்காரன் இன்னைக்கு அமுக்க அமுக்க வந்துட்டு
உன் வீட்டுல இருந்து
இல்லையா உன் வாயில வசம்ப வச்சு தேக்க நீ எப்படி கெட்ட வார்த்தை பேசுன்னு எனக்கு தான் தெரியும். இது கூட பரவாயில்ல. இந்த ஆல்ரவுண்டுக்காரர் முந்தா நேத்தலாம் ஏ அப்ப அந்த பிள்ளைய சேப்பிரியாவா வர்ணிக்கிறாரு மனுஷன்.
வீட்டுல இருந்து ஆ
இன்னைக்கு பாருங்க, ஏன்னு கேளு, காலையில ஊரா வீட்டுக்கு போனா விஷ பாட்டில் ரெடியா இருக்கா.
ஏ
எதுக்கு வாங்க மாமா நீரார் தண்ணி கொடுங்கன்னு எங்க அக்கா ஒரு விளக்கு கலைக்கிறேன் எங்க மாமன் கண்ணனுக்கு.
எதுக்கு அண்ணே நல்லா இருக்கீங்களாண்ணே? வீட்டுல இருந்து வந்திருக்காங்களா?
ஆமா, அடிக்கடி ஞாபகப்படுத்த அண்ணன் அண்ணனு.
அதோட நீங்க தைரியமா பேசுங்க, அந்த பிரச்சனை
ஒழுங்கா மூஞ்சியா சிரிச்சபடியா வச்சுக்கிறியா இல்ல பாம்பை வெளியில தள்ளி விடவா? சிரிச்சு. அதனால நான் ஒரு பெரிய டைரக்டர்மா.
நீங்க டேரக்டரா?
கண்டிப்பா.
என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க?
ஐயோ பெரிய
ஐயோ நீங்க டேரக்டர்னு எனக்கு தெரியாம போச்சேங்க.
என்னடா இவ்வளவு பெரிய
அட சண்டாளத்தனமா, அட கொக்கா தெரியாம போச்சேங்க நீங்க டேரக்டர்னு. அட நீங்க தான்.
என்னடா டைரக்டர்
ஐயாங்க ஏங்க எனக்கு ஒரே ஒரு ஆசைங்க, எப்படியாவது நீங்க என் படத்துல போடணுங்க.
என்னடா?
ஆமா, நான் மத்த சீன்ல செய்ய மாட்டேங்க.
கண்டிப்பா உன்னை போட்டு உன்னை போடாம விடுறல.
நான் மத்த மாதிரி எங்க மத்த மேல ஹீரோயின் சீன் தான் எனக்கு கொடுங்க.
ஒரே சிந்தா.
ரஜினிகாந்த் நடிச்சாங்கன்னா அதுல நான் தான் ஹீரோயின்.
ஏற்கனவே அந்த ஆளு சாக கதியத்த மாதிரி தான் தெரியுறா. இனி உன்னையோட நடிச்சா மொத்தமா இருக்கிற மசூர் கூட கொட்டி போயிடும்.
அஜித் குமாரா நடிக்கிறீங்க?
யாரு?
அஜித் குமாரா?
ஐயோ, அவர் தான் உங்க அழகு கிட்டத்துல வர முடியுமா?
அப்ப விஜய் நடிக்கிறீங்க,
அவர் வேணாம், வேற அளவுக்கு போயிட்டாரு. உங்களுக்காக இதையெல்லாம் மிக்ஸ் பண்ண மாதிரி மூணு சேர்ந்த கலவை.
தனுஷ நடிக்கிறீங்க.
அவன் ஒல்லி பிச்சா பையன், அதுக்கு தான் சரியா வருவேன். அது வேண்டாம். இப்ப மூணு பேர் யாரு? ரஜினி, கமல், விஜய், அஜித், நாலு பேர் சேர்ந்த மாதிரி ஒரு கதாநாயகன்.
ஏங்க நான் பல கற்பனையில இருக்கேன். உண்மையிலேயே உங்களை மாதிரி அழகா இருப்பாங்களா?
என்னைய விடுங்க நீங்க.
உங்களை எதுக்குங்க நான் விடணும்?
அட என்னைய விட ஆள் பார்க்க அம்சமா இருப்பாரு.
ஆ
அப்படி நடந்து வந்தாருன்னு வச்சுக்கோங்க, திருவாரூர் தேர் மாதிரி இருப்பாரு.
ஆ ஆ ஆ
இதை விட முகம் அக லட்சணம், முக லட்சணம் பதினாறு லட்சமா அவருக்கு இதுல வச்சு தேர் இல்ல, அந்த அளவுக்கு முகம் அம்சமா இருப்பாரு, அம்சமா இருப்பாரு.
ஆ அதுல எதுக்குங்க தைக்கணும்? ஆண் அழகுன்னா அவரைத்தான் சொல்லலாம். ஆ ஏங்க நான் எதுக்கு மேக்கப் பண்ணிட்டு வந்திருக்கவா இல்ல இந்த ட்ரெஸ்ஸா அவுத்து போட்டுட்டு?
நான் போய் இல்ல இதை அவுத்து போட்டு மொட்டை குட்டியாவா அதோட ஊரோட எழுந்திரிச்சு போட்டு எல்லாரும்
ஏங்க வேற ட்ரெஸ் ஏதாவது மாத்திக்கிட்டு வரவா?
இதுவே நல்லா தான் இருக்கு. நான் போய்
ஏங்க நான் நயன்தாரா மாதிரி இருக்கேனா?
எனக்கு வந்த சோதனையாடா அது. நயன்தாராவா? நயன்தாராவே நீங்க அதை விட நீங்க அழகா இருக்கீங்க. ஆனா ஒண்ணும் குறையில. உங்களை ஒரே ஒரு கேமரா ஜூம் ஒண்ணும் பண்ணி பாத்துக்கவா?
நீங்க எங்க எப்படி ட்ரெஸ் மாத்திர இடத்துல வச்சு பண்றீங்களா இல்ல இங்க வச்சு பண்றீங்களா?
ட்ரெஸ் மாத்துற இடத்துலயா?
ம்
என்னடா இது? நான் என்ன இப்ப ஏமா நான் எடுக்க போற படம் பேராச்சு.
நீங்க ஏற்கனவே அந்த மாதிரி படம் எடுத்திருக்கீங்க, இது வித்தியாசமா எடுக்கலாமேன்னு பாக்குறேன்.
ஐயோ, அது ரூமுக்குள்ள இருக்கிற படம்ங்க.
ஆ திரைக்குள்ள வச்சு எடுக்கிற படம் தாங்க.
இது பப்ளிசிட்டி, பப்ளிக் திரைப்படம்.
ஏ நீங்க எது எடுக்கலாம் சரி, நான் உச்சா போயிறப்ப நீங்க எடுத்துறாதீங்க.
அது நாலு சவத்துக்குள்ள வச்சு எடுக்கிற படம். உச்சா பெரிய போயா இதுக்கு தான் உன்னை தூக்கி அந்த போட்டாங்க. அந்த பொட்டியோட சேர்ந்து இருத்து விடு, அதோட நனைஞ்சுக்கிட்டு கிடக்கட்டும் எல்லாம் சேர்ந்து.
சரிங்க, அனாவசியமா எதுக்குங்க பேசுங்க.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், ஒரே ஒரு ஆங்கிள் பாத்துக்கிறேன்.
டைரக்டர் சார். ஆ ஆ
எனக்கு நீங்க லேசா ஒரு ஸ்டில்லு மாத்திரம் கொடுங்க.
எப்படி?
எப்படி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஸ்டில்லா கொடுங்க.
ஆ ஆ
லேசா ஒரு ஆங்கிள் பாத்துக்கிறேன். எப்படி தெரியுமா இல்லையா? Okay, start camera action.
என்னங்க பேக்ல கழுத சமுக்கிற மாதிரி சுமந்துக்கிட்டு?
என்னடி லூசு மூஞ்சிய கொண்டாந்து இதுல வச்சு பேசுற?
ஐ ஐ சார்,
ஆங்கிள்னா தெரியுமா தெரியாதா? ஏமா கேமரா முன்ன பின்ன பாத்திருக்கியா இல்லையா?
நான் பார்த்தது இல்ல சாமி.
பத்து லட்சம் ரூபாய் போடுமா அது?
ஐயோ சாமி, நான் பார்த்ததை முன்ன கூட நான் நடிச்சிருந்தா தானே போவோம். முன்ன கூட செத்த கலையே சுடுகாடு போ தெரியற மாதிரி எதையா எடுக்கிற?
ஒழுங்கா ஒழுங்கா தெரியுற மாதிரி காட்டுமா?
வந்ததுல இருந்து இதுக்கு நேராவே உட்காந்துருக்க எடுவட்ட பயலே.
ஆங்கிள் ஆங்கிள் போட்டுருக்கா இல்லையா?
ஐயோ, செஞ்சவனை கூடி கொண்டாந்து எடுக்க சொன்னா அப்படித்தானே இருப்பாங்க.
ஆ ஓகே சார், கேமரா ஆக்ஷன் வாங்க. ரெடியா? கொஞ்சம் க்ளோஸ் அப் பண்ணுங்க. என்னம்மா அத்தா தண்டி விட்டுக்காங்க கிடக்குறீங்கள? அத்தாடியா?
யோ, என்ன அது வெட்டுக்கா எங்கீங்க
ஆ இல்ல இல்ல இல்ல, அது லேசா அது. இருங்க இருங்க, இல்ல பிரிச்சா
சார்? மூஞ்சி மேல இருக்கு சார்.
இதான் தப்பா. அப்புறம் எதா இருந்தாலும் நாங்க கீழே இருந்துதான் மேல வருவோம். சும்மா இருங்க. இப்பதான் ஊதா கலர் சட்டி வரைக்கும் வந்திருக்கு.
யோ, ஊதாதுல கட்டி போடுங்க, எப்படி அவனுக்கு தெரியும்?
அந்த இதுல தெரியுதுல்ல, இந்த கேமராவோட விஷயமே அது இல்லையா? நான் எடுக்கும் போது மொட்டை குண்டி எல்லாமே தெரியும்.
ஏய், அப்ப எடுக்காதீங்க, எடுக்காதீங்க.
சும்மா இருங்க. சந்தேகம் தான் பாருங்க, பொட்டிக்காரர்
ஐயோ எடுக்காதீங்க, அப்படி எடுக்காதீங்க, ஃபுல்லா எடுங்க.
ஐயோ உங்களுக்காவது பச்சை சட்டி தெரிஞ்சு பொட்டிக்கார பக்கத்துல மொட்டை குட்டியா உட்காந்துருக்கேன். இங்க பாருங்க பாருங்க பாருங்க.
ஐயோ, சரி, யாரு?
உங்களுக்கு உங்களுக்கு அப்பா அவரு அவரு அவர் சரி, அவர் இருந்து போறாரு விடுங்க.
எனக்கு அப்பா.
அதனால கதாநாயகனை வர சொல்றேன், கூட்டிட்டு வந்துடவா?
எனக்கு வெக்கமா இருக்கு
நீங்க வந்திருக்க அந்த அவர்கிட்ட போய் ஆள் காட்டுற முகத்தை திருப்பி நில்லுங்க வந்துட்டு நான் கதாநாயகனை கூட்டிட்டு வரேன்.
மாமா. நான் இதுவரை யாரையும் பார்த்து வெக்கப்பட்டதில்ல மாமா.
ஆமா, நம்ம ஹீரோ அப்படி ஹீரோ
இன்னைக்கு நான் வெக்கப்படுறேன் மாமா.
அழகு அம்சம். ஆமா வரட்டும் வரட்டும், இந்த கூட்டிட்டு வரேன்.
சார் சார் வணக்கம் சார்.
என்னையா ஹீரோ? ஏய் ஹீரோ கூப்பிட்டானா புளியறத மட கூப்பிட்டு வந்திருக்கா?
சார் வணக்கம்.
மருமகள ஹீரோ ஹீரோ வந்துருக்காப்ல. சைஸா பாருங்க. என் செல்லம், என் ராஜாத்தி.
என் தங்கச்சி வெக்கப்படுது.
அடா அட, இன்னைக்கு தான் பொம்பளை பிள்ளை மாதிரியே வைக்கப்படுது.
ஏன் மாப்பிள மாப்பிள பார்த்துட்டு வந்தது மாதிரியே வெக்க.
இருங்க இருங்க ஒரு
பள்ளிக்கூடம் படிக்க வைத்தாய் பகுசார் கூட இருந்தா குத்துரண்டு குத்துரண்டு திணையத்தூழால் குத்துரண்டு
இருக்கு பையல வயிற்றுல போட்டு குத்திக்கிட்டு கிடக்குற எரும மாடு.
இரு, இப்படி
ஒழுங்கா குத்தத்துல கர்நாடகத்துக்கு இப்படி ஆயா குத்தா நேருக்கு நேரம் குத்த மாட்டாளா?
இடம் தெரியாம இங்க வாடாங்க.
சார் சார் ஒரு வாய்ப்பு கொடுங்க.
என்னடா இப்படி குத்துனா எப்படிடா?
சார் கோத்துக்கிறார், ஒரு வாய்ப்பு மட்டும்.
சரி விடுறா. என்னடா ஆடி காட்ட போயிட்டா?
கோவையை சேர்ந்த டிஎம்ஆர் பில்டர்ஸ் அன்பு வைத்திர தாமஸ் அவர்கள் இங்கு கார்த்திகராஜா அவர்கள் நூற்றி ஒன்றும் ராணி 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 அவர்கள் நூற்றி ஒன்று அன்பளிப்பாக
அந்த ஆளு என்ன பண்ணான்னு இப்ப நீங்க
ஆமா
வழங்கியிருக்கின்றார்கள்.
அன்பளிப்பு கொடுங்க, வேணாம்னு சொல்ல. அவரை ஒழுங்கா குத்த சொல்லுங்க, வயிற்றுல குத்திட்டு போறேன்.
இருமா, வாடா போடா இங்க.
அம்மா, நான் நாடகத்தை கருத்தே நான்
உண்மைதான்.
எனக்கு தான் காசு கொடுக்குறேன்,
அந்த நாடகத்தை எடுத்து இருக்கு. சரி வா, முதல்ல இங்க குத்திட்டு அப்புறம் போட்டு வா.
இன்னும் கழுதான் சொல்லி லேடிஸ் வர சொல்லுங்கடா. ஏன்டா கொழுக்கட்டை எடுத்துக்கிட்டு இருக்கேன்?
ராணி, இவனோட ஆளுனா உயிருக்கு உத்தரவாதம் இல்ல.
ஏ அந்த ஆளு ஒழுங்கா குத்த மாட்டேங்கிறாருனே.
ஆமா ஆமா ஆமா,
ஐயோ அவரை என்னை குத்த சொல்லு.
ஐயோ
ஏ முந்திரி பருப்பு பாதம் பருப்பு எல்லாம் வாங்கி தரேன்டா, வாழைப்பழம்லாம் வாங்கி தரேயா.
இதெல்லாம் நாட்டாக்கி வச்ச
ராணி, நீ நினைக்கிற மாதிரி ஆள் கிடையாது அவன்.
ஏ அந்த ஆளுக்கு ஒழுங்கா குத்த மாட்டேங்கிறாரு.
போடா நாங்க போடா. என் தம்பி வராண்டா, ஏய் என் தம்பி வராண்டா, பூவாதி என் செல்ல பையன் வாடா, மொத்தம் இடியாப்பா.
வாடா வாடா இங்க.
ஏய் என் செல்ல பையனை கூப்பிடுறான் என் தம்பி.
வேறு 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 கூப்பிடியா இங்க.
தம்பி பூவாதி
வாடா, ஆடா போது வாடா, ஆடா அப்புறம் பேசிக்கலாம்.
இல்ல ஆடுறாங்க தலைவர்ல நினைச்சாலடா.
என்னடா மொத்த குட்டி வந்து
ஏமா அவன நாடகத்தை கத்துக்கூடாம?
என்ன அது யானைக்கு டவுசர் போட்ட மாதிரி?
நீ உண்மையாவே உங்க அண்ணனா?
எங்க சித்தப்பா பையன் மச்சுனே
நாலு தடவை ரசத்துல சோறு வாங்கி தின்னு நின்றானா? ஆனா ரெண்டு பேரும் தொப்புணும்.
என்னையா எல்லாருக்கும் நெஞ்சு பொம்பளை பிள்ளைய மாதிரி பெருசா இருக்கு.
இரு ஏன் இருமா,
யாருங்க தொப்புல பாரு அண்ணா, டைரக்டர் அண்ணா இங்க யாருங்க அண்ணா? நாங்க பார்த்தா உண்மையா பொய்யான்னு மட்டும் பாருங்க.
நல்லா சக்கரவர்த்தி சொல்லு, நல்லா முத்தன நல்லா
குடும்பம் அப்படி குடும்பம் தெரியுதா?
இருங்கடா.
சின்ன படி மூணு அடி, இது நாலு அடி.
டேய், உங்க ரெண்டு பேருக்கும் ஒரே ஒரு சோழி தான்டா சரியா வரும்.
எது?
புதுக்கோட்டை கௌசல்யாவை தான்டா உங்களுக்கு
ஐயோ, அவன் நம்மள கொன்றுவாடா.
சாப்பிட்டு கைகள் சந்தைக்கு போய் வரோம்.
தம்பி பூவதி இல்லடா குத்த வரணும்னு தொப்புல காமிச்சிட்டு போயிட்டேன்.
இல்லடா, அவன் ஆபரேஷன் நினைச்சு உள்ள போயிட்டான். வாடாங்க. இப்ப குத்துறா. ஏய் உட்கார்ந்து குத்துறா.
அண்ணன் குத்துன மாதிரியா கண் மாதிரி குத்தணும். இதோட நமக்கு வந்து நாடகத்தை நிப்பாட்டணும்.
நாடகத்தை நிப்பாட்டணுமா?
உன்னை ஆற சொன்னா தொப்ப எக்ஸசைஸ் செஞ்சுக்கிட்டு இருக்காண்டா.
ஏண்டா ஏண்டா டேய் டேய் இங்க வாடாங்க. குடும்பமே இல்லடா.
என்ன என்ன குத்து விட மாட்டேங்கிறாப்ல, நெஞ்சிலே குத்திட்டு போ.
இல்ல, அவனாச்சும் தொடையில குத்துறான், இவன் என்னடி நெஞ்சிலே குத்திக்கிட்டு கிடக்குறான் போட்டு.
ஆ மொத்தம் இவங்க ரெண்டு பேருமே.
நான் வாரே சுத்தியே நீ பார்த்த பார்வையிலே நான் பூத்த சோலையிலே எம்மா மெம்பெட்ட எம்மாரி கொடுந்தே நீங்குருடி கொஞ்சம் கறி விருந்தே கஞ்சி கஞ்சி நான் வாரே கொஞ்சம் கொல்ல நீ வா கஞ்சி கஞ்சி நான் வாரே கொஞ்சம் கொல்ல நீ வா. உன்னால நாங்க போனடி தன்னால வருவேனி பின்னாலடி. உன்னால நாங்க போனடி தன்னால வருவேனி பின்னாலடி. தங்கமும் வைரமும் தேவையில்லை, நீ மட்டும் வந்திரு மனசுக்குள்ள. ஊரு பெண்கள் எல்லாம் என்ன தேடுது, ஏன் கண்ணு மட்டும் உன்னை தேடுது. ஊரு பெண்கள் எல்லாம் என்ன தேடுது, ஏன் கண்ணு மட்டும் உன்னை தேடுது. அதிக பாத்தி ரத்தத்தியே அவாரே சுத்தியே நீ பார்த்த பார்வையில் அப்பூத்த சொல்லையில் மல்லிப்பூ நான் வச்சு காத்திருக்க மகராணி நீ வந்து வச்சுக்கடி. மல்லிப்பூ நான் வச்சு காத்திருக்க மகராணி நீ வந்து வச்சுக்கடி.
மஞ்சள்ல தாலி ஒண்ணு செஞ்சிருக்கே, மகராசி நீ வந்து கட்டிக்கடி. பூத்து குலுங்குற எனக்காக, காத்து கிடக்கிற உனக்காக, பூத்து குலுங்குற எனக்காக, சங்கத்துல காத்து கிடக்கிற உனக்கு அடிய வாடி வாடி ரசத்தியே அவ்வாறே சுத்தியே, நீ பார்த்த பார்வையிலே அம்பூத்த சோலையிலே அண்ணன் பெத்த மாறி கொடுங்க, நீ கொடு நீ கொஞ்சம் கறி விடுங்க, கஞ்சி கஞ்சி நான் வார கொஞ்சம் கொள்ள நீ ஆடிரா சத்தியே அவ்வாறே சுத்தியே, நீ பார்த்த பார்வையிலே அம்பூத்த சோலையிலே. என் காதல சொல்லி ஆடி வெள்ளக்கார வேலாடி நீ கொல்ல கொள்ளையானாயே, எதை வச்சு நெஞ்ச நீ தொலைச்ச, உள்ளிருக்கும் இதயத்தை திருடி புட்ட விழிகள் ஐயோ அது உடுருவி ஆயுதே, உன் மொழி என்ன அத்தையோ தளம் போட வைக்குதே. ஆடி வெள்ளக்கார வேலாயி நீ கொள்ளக்காரியானாயே, வெள்ளத்தை அடித்து இழுத்ததுவோ உன் விழிகளில் இழுத்து போராயே, பள்ளத்தில் இருந்த என் உயிரை சில்லன தூக்கி போராயே. மனோ வண்டி கட்டி கட்டி பறந்தேன் பறந்தேன் பறந்தேனே, எல்லை கோடு இல்லையடி, அறிந்தேன் அறிந்தேன் அறிந்தேனே, உலகை உன்னால் அறிந்தேன். ஆடி வெள்ளக்கார வேளாணி கொள்ளக்காரியானாயே. வெள்ளத்தில் அடித்து இழுத்ததுவோ உன் விழிகளில் இழுத்து போராயே, பள்ளத்தில் இருந்த என் உயிரை சில்லென்ன தூக்கி போறாயே. உள்ளமனோ உள்ள வண்டி, உள்ளமனோ உள்ள வண்டி, உள்ளமனோ உள்ள வண்டி, பெண்ணடி காதலடி, பறந்தேன் பறந்தேன் பறந்தேன், எல்லை கோடு இல்லையடி, அறிந்தேன் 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 உலகை உன்னால் அறிந்தேன்.
ஏங்க என்னங்க உங்களை இப்பதாங்க ரொம்ப.